இந்த திக்ரை நம்ம ஒரு முறை சொன்னாலே பலவிதமான சிறப்புகள் இருக்கு. அந்த திக்ரு என்ன அப்படின்னா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த திக்ரை நம்முடைய பெரிய தேவைகளை மனதுல வச்சுக்கிட்டு ஒரே இருப்புல அமர்ந்து நீங்க செலவாத்து நூறு முறை ஓதிட்டு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படிங்கிறத ஐநூறு முறை ஓதிட்டு பிறகு மறுபடியும் நீங்க செலவாத்த நீங்க நூறு முறை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய துவாக்கள் அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே கபூலாகும். இது பலருக்குமே பலன் கொடுத்த ஒரு திக்ரு. இன்னும் இதனுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு இதனுடைய பொருளை உணர்ந்து நம்ம அல்லாஹ்விடத்துல நம்ம ஒரு முறை சொல்லி கேட்டா கூட நம்முடைய ஒட்டுமொத்த துவாக்களையுமே அல்லாஹ் தாலா கபூல் செஞ்சிருவான். இப்போ இந்த திக்ருக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படிங்கறத நம்ம சுருக்கமா பார்க்கலாம். முதல்ல இது சொர்க்கத்தின் ஒரு பொக்கிசம் அப்படின்னு நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் இது சொர்க்கத்தின் ஒரு வாசல் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த ஒரு திக்ரானது நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஒரு முறை நம்ம ஓதிட்டு போனோம் அப்படின்னா மலக்குமார்கள் நமக்காக துவா செய்யறாங்களாம். நீங்க எதை தேடி போறீங்களோ அது உங்களுக்கு நல்லதாகவே அமையும் அப்படின்னு. எனவே நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போது இந்த திக்ரை ஒரு முறை நம்ம சொல்லிட்டு நம்ம போகணும். இன்னும் இந்த திக்ரை நம்ம ஒரு முறை சொன்னா கூட சொர்க்கத்துல நமக்காக ஒரு மரம் நடப்படுது. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இந்த திக்ர சொல்றவங்களுடைய நன்மையை அல்லாஹ் தாலா ரகசியமா வச்சிருப்பானாம். அதாவது நன்மை தீமையை நிற்கக்கூடிய தராசுல எல்லா நன்மைகளும் கணக்கிடப்பட்ட பிறகு அல்லாஹ் தாலா நான் ரகசியமா என்னுடைய அடியான் இந்த ஒரு வார்த்தையை கொண்டு என்ன திக்ரு செஞ்சான் அப்படின்னு கடைசியாக இந்த நன்மைகளை கொண்டு வந்து அந்த தராசுல வைப்பானாம். இது எவ்வளவு ஒரு சிறந்த ஒரு ஒரு அமலா இருக்கு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு திக்ரு நம்முடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்துக்காகவே நம்ம அதிக அளவுல ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் தாலா இதனுடைய நன்மைகளை ரகசியமாக வைக்கிறான். இன்னும் ஒரு ஹதீஸ்ல நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க.